பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாள்ல இருக்கிறோம். இந்த ஜும்மாவு நாளை அடையக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான இபாதத்துகள் இருக்கு. இதை கொண்டுதான் ஜும்மாவே அலங்கரிக்கப்படுதுன்னு சொல்லலாம். அந்த வார்த்தையில நான் உங்களுக்கு சொல்றேன், இதை செய்து வைத்துக் கொண்டால் போதும். ஜும்மா நாள்ல நீங்க எதை எதிர்பார்க்கறீங்களோ அதை அல்லாஹ் கொடுப்பான். அது செல்வமாக இருந்தாலும் சரி, இல்ல ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய அருளாக இருந்தாலும் சரி, இல்ல துவாக்கள் கபுலாகணும்னு நினைச்சாலும் சரி, என்ன வந்து பண உதவியா இருந்தாலும் சரி, அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா இதுதான் அந்த சிறப்புக்குரிய அமலாக இருக்குது. ஏன்னா ஜும்மாவுடைய நாள்ல இதை விட நீங்க எதை செஞ்சாலும் அந்த சிறப்பை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதனாலதான் நம்ம இந்த மூன்று அமலை சொல்றோம். அந்த மூன்று விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளை அலங்கரிக்க சொன்னாங்க. எதால? அமல்களால் அலங்கரிக்க சொன்னாங்க. இந்த நாள் வந்துட்டாவே இந்த நாள் முழுவதும் நீங்க என்ன பண்ணணும், வாரம் முழுவதும் செய்த அமல்களை விட அதிக அதிகமாக நீங்க அமல்கள் செய்யணும். அப்ப வாரம் முழுவதும் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? வாரம் முழுவதும் தொழுதிருப்பீங்க, திக்ரு செஞ்சிருப்பீங்க, குர்ஆன் ஓதிருப்பீங்க, அமல்கள்ல செஞ்சிருப்பீங்களா? அதை இன்னும் அதிகமாக இந்த நாள்ல ஒரே நாள்ல அதிகமாக செய்து முடிக்கணும். அது வந்து சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் சொன்னாங்க, சஹாபாக்களும் செய்து வந்தாங்க. அதனால இந்த நாள் அமல்களால அலங்கரிக்கப்படக்கூடிய நாள். அதே மாதிரி அடுத்தது, இந்த நாள் வந்தா இதுதான் மறுமைக்கான நாளாக இருக்குதுங்கிறதுனால இந்த நாள்ல நிறைய தௌபா செய்யணும். ஏன்னா மறுமை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதே தௌபா இல்லாம நமக்கு என்ன ஆக முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம வந்து எவ்வளவு நன்மை செஞ்சிருந்தாலும் பாவங்கள் என்ன பண்ணிரும், அந்த நன்மைகளை அழிச்சிரும். ஆனா பாவம் மன்னிப்பு என்ன பண்ணுனா அந்த பாவத்தையே அழிச்சு நன்மையை பாதுகாப்பாக வச்சிருக்கும். அதனால தௌபா செய்யுங்க, அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், காணாத புறத்திலிருந்து செல்வம் வரும், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பண உதவிகள் வரும். இன்னும் உங்களுக்கான ரிசுக்கை அல்லாஹ் காணாத புறத்திலிருந்து கொடுப்பதற்கு தௌபா ஒன்றே போதுமானது. தௌபாவை பொறுத்தளவுக்கு நீங்க என்ன வேணா ஓதிக்கலாம், திக்ராவும் ஓதிக்கலாம், துவாவாவும் ஓதிக்கலாம். நான் வந்து ரொம்ப எளிமையா இருக்கும்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் தான் ஓதுவேன். அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், தௌபா செய்துக்கலாம். அடுத்தது இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டியது என்னது, சலவாத் ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, என் மீது அதிகமாக சலவாத் ஓதுங்க, அந்த சலவாத் ஜும்மா நாள்ல எங்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுது, உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், மறுமையில பரிந்துரைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சலாம் சொல்லுங்க, இன்னும் உங்களுக்கு பதில் கிடைக்கும், அதற்கான பரிந்துரையும் உங்களுக்கு அல்லாஹ் இடத்துல உறுதியாக்கப்படுது. எந்த சலவாத் வேணா ஓதலாம், இந்த நாள்ல சலவாத் ஓதிக்கோங்க. கடைசியா இந்த நாள் துவா ஏற்கப்படக்கூடிய நாள், அதனால அதிகமா துவா செய்து கொண்டே இருங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொன்னாங்க. இப்ப இதை எப்படி செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த நாள்ல கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை எப்பயெல்லாம் டைம் கிடைக்குதோ, உட்காரும் போது, நிக்கும் போது, எல்லா நேரத்திலையும் நீங்க செய்ய வேண்டியது ஒரு தடவை சலவாத் ஓதி, ஒரு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதி, ஒரு தடவை ஒரு துவாவை கேட்டுக்கலாம். என்ன துவா கேட்கலாம்? ரப்பனா ஆத்தினா துவா கூட கேட்கலாம். இல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனுஸ் நபி துவா பிடிச்சிருக்குன்னா அந்த துவா கேட்கலாம். மூசா நபி அவர்களுடைய துவா பிடிச்சிருக்குன்னா அந்த மாதிரி கேட்கலாம். ஏதோ ஒரு நபி அவர்களுடைய துவாவை எடுத்து நீங்க கேட்கறது பெஸ்டா இருக்கும். அப்ப என்ன பண்ணும், ஒரு தடவை செலவாத்து, ஒரு தடவை தௌபா, அதாவது தௌபானா அஸ்தக்ஃபிருல்லாஹ் எது வேணா ஓதிக்கலாம். அது போக ஒரு தடவை என்ன பண்ணும், துவா ஓதணும். இந்த அமைப்புல ஓதணும். இப்ப நான் ஒரு தடவை ஓதி காட்டுறேன் பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்த வகினா அதாபன்னார். நான் இந்த மாதிரி ஓதுவேன். நீங்க இந்த இடத்துல வேற செலவாத்தும் ஓதலாம், வேற தௌபாவும் ஓதலாம், வேற துவாவும் ஓதலாம். இப்படி என்ன பண்ணிக்கணும்னா இந்த மூன்றும் சேர்ந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க ஓதுங்க. ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி ஒரு 7 முறை ஓதுங்க. இதுதான் இந்த நாளை அலங்கரிக்கிறது. அல்லாஹ்வே ஒரு நாள்ல 5 நேரத்தை பிரிச்சு வச்சு தொழுகை வச்சிருக்கானா, அப்ப அந்த நாள் முழுவதும் அமல் செய்யுங்கன்னு சொன்னாவே முக்கியமா அந்த 5 நேரத்துல நம்ம என்ன பண்ணிடணும், இதை ஓதிடணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இதை ஓதுங்க. இந்த நாள்ல உங்களுக்கு அல்லாஹுடைய அருள் இந்த நாள்ல இதை கொண்டு கிடைக்கும். உங்க தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஹதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க.